ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
முழுசா ஆண்டவரை ஏத்துண்டேன். அதுக்கப்புறம் நான் பின்னாடி திரும்பி பார்க்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் என் ஆண்டவர் தான், இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் என்னை வந்து இன்னைக்கு வழி நடத்தி கொண்டு வருகிறார்.
அக்கா, இப்படி வர்றவங்க எல்லாருமே ஆண்டவர் தான் என்ன வழி நடத்துறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கையை போட்டால் அப்படி தெரியலையாக்கா? இதோ நீங்களும் அதான் சொல்லிட்டு வரீங்க. சரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேதத்தின்படி சரியா இருக்கான்னு பார்த்துடலாமா?
இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கேன், எவ்வளோ ஒரு டார்ச்சர் அனுபவிச்சிருப்பேன்.
அவ்வளோ டார்ச்சரை ஏங்க்கா சகிச்சு நிறுவனம்? அந்த ஃபீல்டு விட்டு வெளியே வந்துடலாம்ல. அப்படி என்னக்கா கஷ்டப்பட்டீங்க?
ஒவ்வொரு நாளும் பிளாங்க் கால்ஸ் வரும் எனக்கு. பிளாங்க் கால்ஸ், ஒருத்தர் யாராவது கதவு தட்டினா கூட எனக்கு பயம். ஆண்டவர் முன்னாடி உட்காந்து அழுவுறதை தவிர எனக்கு வேற வழி தெரியல.
என்னக்கா வேற வழி தெரில இருந்தீங்க. நீங்களே சொல்கிறீங்க அந்த ஃபீல்டில் அவ்வளோ டார்ச்சர் அனுபவிக்கிறேன்ட்டு. அந்த ஃபீல்டை விட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை தான் வராதேக்கா.
நான் உங்ககிட்ட இந்த ஆர்த்ரைட்டிஸ் நோயை நான் கொடுத்துடுறேன், நீங்க என்ன சுகப்படுத்துங்க, நான் விசுவசிக்கிறேன் உங்களை, உங்களால மட்டும்தான் கூடும்
கண்டிப்பாக்கா, கர்த்தரால் மட்டும்தான் கூடும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
அப்படின்னு சொல்லி அந்த அந்த அறிக்கையிட்டு அந்த நோய் அவர்கிட்ட சரண்டர் பண்ணிட்டதுக்கு அப்புறம் எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் எனக்கு ஒரு கீ செயின் மாதிரி ஞானஸ்நானம் பண்ண உடனே ஒருத்தர் கொடுத்திருந்தார். ஒரு கீ செயின் மாதிரி இருக்கும், சிலுவை போட்டது. அந்த சிலுவையை பிடிச்சிக்கோன்னு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு மூணு நாளா சொல்லிட்டு இருந்தாரு.
இதுதான்க்கா வேதத்துக்கு புறம்பா இருக்கு. நீங்கள் தான் உங்களுக்கு தோன்ற எண்ணங்களை இங்கே வந்து மக்கள் மத்தியில் சாட்சியாக சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு விக்கிரக வழிபாடை உண்டாக்குறீங்க பார்த்தீங்களா? பரிசுத்த ஆவியானவர் சிலுவை போட்ட கீச்சனை பிடிச்சி சொன்னார்.
மூணாவது நாள் அதை பிடிச்சி அப்படியே படுத்துட்டேன். மூணு நாள் அதை படுத்தேன், அந்த சிலுவையை பிடிச்சிட்டு விசுவாசத்தோட நான் அறிக்கையிட்டு நான் அதை பிடிச்சுன்னு படுத்த உடனே மூணு நாள் கழிச்சு எனக்கு அது தெரியவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, கை நல்லா எனக்கு வந்து மடக்க முடியறது.
ஆண்டவரை உண்மையாக விசுவாசிச்சாலே அற்புதங்களை செய்வாருக்கா. கீச்சைனை பிடிச்சனால கிடையாது, பரிசுத்த ஆவியானவர் கீச்சைனை பிடிக்கவும் சொல்ல மாட்டாருக்கா.
யாருமே எனக்கு வேண்டாம், ஆனா நீங்க மட்டும் எனக்கு போதும் ராஜா, நீங்க மட்டுமே எனக்கு போதும், எனக்கு அது போதும், எனக்கு நீங்க கூட இருங்க.
அக்கா, உண்மையாக ஒருத்தவங்க மொட்டைப்படி பிறந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆண்டவர் வாசம் பண்ணுவாருக்கா, அவங்களுக்கு விட்டா போக மாட்டாருக்கா.
ஜபக்குழுல ஆண்டவர் கூப்பிடுறாருன்னு அவங்க சொன்ன உடனே ஆண்டவர் கூப்பிடுறாருன்றதுக்காக வரேன், நீங்க கூப்பிடுறதுனால இல்ல அப்படின்னு சொல்லி நான் போகும்போது அன்னைக்கு எனக்கு அவ்வளவு அற்புதமான அபிஷேகம் எனக்கு கிடைச்சது.
அப்படி என்ன அற்புதமான அபிஷேகம் கிடைச்சதுக்கா?
தீர்க்க தரிசன வரத்தை எனக்கு கொடுத்தாரு, அந்நிய பாஷை வரங்களை எனக்கு கொடுத்தாரு.
அப்போ நீ ஒரு தீர்க்கதரிசியாக்கா? அந்நிய பாஷை வேற பேசுவீங்களா?
எனக்கு இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வேண்டாம், நான் இங்கேருந்து வெளியில போயிடுறேன், எனக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. இரு ஒரு வாரம் நீ நீ இரு, நான் போய் கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு.
அக்கா, அதான் நீங்களே ஒரு தீர்க்கதரிசி, உங்ககிட்ட ஆண்டவர் பேசுவார். அது ஏங்க வேற யார்கிட்டயும் கேட்டுங்க ஐடியாவை? நீங்களே ஆண்டவர்கிட்ட பேசிட்டுலாமே.
ஒரு வாரம் கழிச்சு என்னை கூப்பிட்டு ஆண்டவர் உன்னை டிவியில தான் இருக்க சொல்றாரு, இதுலதான்
அக்கா, உங்களை யாரோ கண்டிப்பாக தப்பாக தான் வழி நடத்தி இருக்கிறாங்க. டிவி வேணா வேதத்தில் உள்ள ஆண்டவர் சொல்ல மாட்டார். இந்த பாருங்க, ஒரு மூத்த ஊழியரே சொல்லியிருக்காரு.
அம்மாளுனா சினிமாக்காரனை கூட்டி வச்சு நடுவுல மேடையில் நிறுத்தி இவருக்கு இன்னும் அநேக கால் சீட்டுகள் கிடைப்பதாக.
நடிகையே, உனக்கு இன்னும் அநேக படங்களிலே வாய்ப்பு கிடைப்பதாக கர்த்தர் சொல்கிறார். இதுக்கு வேற கத்தர், எந்த கத்தர்னு எனக்கு தெரியல.
பார்த்தீங்களாக்கா, வேதத்தில் உள்ள ஆண்டவர் அப்படி சொல்ல மாட்டாருக்கா. உங்களை வேற யாரோ வழி நடத்தினுக்கிறாங்க, கொஞ்சம் உஷாரா இருந்துங்க.
அப்புறம் உபாகமம் இருபத்தெட்டு பன்னெண்டுல சொல்லியிருக்கு, நீ பிற இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு.
அக்கா, உபாகமத்தில் நீயோ கடன் கொடுப்ப கடன் வாங்க மாட்டேன்னு போட்டது ஓகே. அதுக்கு நீங்கள் கொடுக்குற அர்த்தம் ரொம்ப மோசமாக இருக்குக்கா.
நீ பிற இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு உடனே எனக்கு அவராவே சான்சஸ் பிடிக்க குடிச்சார்.
என்னது, ஆண்டவரும் உங்களுக்கு சினிமால சான்ஸ் பிடிச்சி கொடுத்தாரா? என்னக்கா சொல்றீங்க? நீங்க வேற தீர்க்கதரிசி வேற சொன்னீங்க. கடன் வாங்காதிருப்பா என்ற வசனத்துக்கு அர்த்தம் வந்து உங்களுக்கு சான்ஸ்னா பிடிச்சி கொடுத்து உங்க கடன் அடைச்சாரா? எந்த ஆண்டவருக்கா அவரு?
அந்த அந்த ஃபிலிம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், சீரியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பிடிக்க பிடிச்சு கொடுத்தாரு. நான் யார்கிட்டையும் போய் கெஞ்ச மாட்டேன், எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க.
சூப்பர்க்கா. நீங்க எங்கேயுமே போய் கெஞ்ச மாட்டீங்க. ஆண்டவர் கெஞ்சி கெஞ்சி உங்களுக்கு ஆர்டர் பிடிச்சி கொடுப்பாரா? யாருக்கா அந்த ஆண்டவர்?
எந்த சப்போர்ட்டும் இல்லாம அவர் ஒருத்தர் மட்டும் என் கூட இருந்து எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கடனை அடைச்சி இன்னைக்கு நான் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆசீர்வாதமா என்ன வச்சுட்டு இருக்கிறாரு.
அப்போ ஆண்டவர் உங்களுக்கு வந்து சினி ஃபீல்டில் சான்ஸ் வாங்கி கொடுத்து உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் அடைச்சிருக்காரு, அப்படித்தானக்கா?
ஆண்டவர் ஒருத்தர், ஆண்டவர் இயேசு மட்டுமே இருக்கிறார். அவர் கூட தான் நான் பேசிட்டு இருப்பேன், அவர் கூட தான் எல்லா இடத்துக்கும் போ. ஆண்டவரை நீங்க கூட வாங்க, நான் ரேஷன் கடைக்கு போறேன், என் கூட வாங்க.
அக்கா, அவர் கூட தான் பேசுவேன்றது கூட ஓகேக்கா. என் கூட வாங்க, ரேஷன் கடைக்கு வாங்கன்னு சொல்றீங்க. ரேஷன் அவரு வாங்கி தருவாரா? உங்க ரேஷன் கார்டில் அவரோட பேரை என்ன சிட்டிங்களாக்கா? அவரும் கை ரேகனா வச்சு ரேஷன் பொருள் அவங்க வாங்கி கொடுப்பாரா? வெறும் ரேஷன் கார்டில் வாங்கி மட்டும் கொடுப்பாரா, இல்லை உங்களுக்கு வீட்டிலேயே தூக்கின்னு வந்து கொடுத்துட்டு போவாராக்கா?
பேங்க்குக்கு போறேன், எனக்கு அந்த ஜாபை முடிச்சு கொடுங்க. நான்
வெறும் ரேஷன் கார்டை மட்டும் இல்லை, உங்களுக்கு பேங்க் வேலையை முடிச்சு கொடுப்பாரா? யாருக்கா அந்த ஆண்டவர்?
மார்க்கெட்டுக்கு போறேன், இது இது நான் நான் வந்து நீங்க எனக்கு வாங்கி கொடுங்க, நான் ஏதாவது மறந்துட்டேன்னா நீங்க எனக்கு மெமரி பவர் கொடுங்க, நான்
ஓ, இது இல்லாமல் மார்க்கெட்டுக்கு வேற வருவார். மார்க்கெட்டு வந்து காய்கறினா வாங்கிட்டு நீங்கள் யாரோ மல்லிகை சாமாவோ இல்லை காய்கறியோ மறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நினைப்பு போடுவாரா? யாருக்கா இந்த ஆண்டவர்? வேதத்தில் உள்ள ஆண்டவர் சகல சத்தியத்துக்குள்ள உங்க வழி நடத்துவார். உங்களுக்குள்ள இருந்த அவரே சொல்லிக் கொடுப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது யாருக்கா வேதத்தில் இல்லாத ஆண்டவர்?
வாங்கணும் அப்படின்னு சொல்ல. ஒரு நாளைக்கு மறந்துட்டு நான் வெளியில போயிட்டேன். வெளியில போயிட்ட உடனே ஆண்டவர் வந்து என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னாரு.
ஏங்கா ஆண்டவரே அழுவ வைக்கிறீங்க? சொல்லிட்டு போயிடலாம்ல. அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு பாருங்க.
ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. டெய்லி கூப்பிடுறவ எங்க போனாலும் எங்க இருந்தாலும் நான் வெளியில கேட்டை திறந்தாலே அவர்கிட்ட சொல்லாம போக மாட்டேன். இன்னைக்கு நான் அவசரத்துல வெளியில போயிட்டேன், அவர் என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னாரு.
ஐயோ பாவங்கா, ஆண்டவரே அழ வச்சிட்டீங்களேக்கா. இனிமேல் எங்க போனாலும் சொல்லிட்டு போங்கக்கா. ஆமா, அவரு அழுதுட்டு இருக்க போறாரு.
ரொம்ப கஷ்டமா. ஆண்டவரே நீங்க வாங்க வாங்க வாங்க, நான் சொல்லலைனாலும் நீங்க கூட இருக்கணும்,
அக்கா, வேதத்துல இந்த சிறு பிள்ளைய போல இல்லைன்னா நீ பரலோகத்துக்கு போக மாட்டேன் ஆண்டவர் சொன்னாருக்கா. ஆனா நீங்க ஆண்டவரே ஒரு சிறு பிள்ளைய ஆக்கி குழந்த மாதிரி அவரால் விட்டு போகிறீங்க பாத்தீங்களா? அதுவும் ஆண்டவருக்கு நீங்க கட்டளை வேற கொடுக்குறீங்க. நான் சொல்லலாம் நீங்க என் மேல கூட வரணும் சரியா அப்படின்ற மாதிரி. என்னக்கா, யாருக்கா அந்த ஆண்டவரு?
நீங்க வாங்க கூட அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் என் கூட இருந்து வழி நடத்துறாரு. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட அந்த வார்த்தையை படிக்க படிக்க அவருக்குள்ள போக போக நான் கேட்டேன், ஆண்டவரே நீங்க எதுக்காக நீங்க இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில என்ன இருக்க சொல்றீங்க, மோசமா இருக்குது, என்னால முடியல அப்படின்னு.
நீங்களே இவ்வளோ தூரம் சினி ஃபீல்டு வந்து இவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லி இருக்க சொல்கிறாருன்னா அவர் மோசமான ஆண்டவராக தாங்க இருப்பார். நீங்கள் ஒழுங்காகவே எடுத்து படித்து உண்மையான ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டுன்னு வச்சுக்கலேன், இந்த சினி ஃபீல்ட்லேருந்தும் தப்பிப்பீங்க, ஆண்டவர் வரும்போது தப்பிச்சு போவீங்க.
அப்ப அவர் சொல்றாரு, நீ எங்க இருக்கேன்றது முக்கியம் இல்ல சாந்தி, நீ எப்படி வாழற அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஏன்க்கா உங்களோட ஆண்டவருக்கு கண்ணு தெரியாதா? இல்ல காது கேட்காதா? நீங்களே அவ்வளோ கஷ்டமா இருக்கு முடியலன்னு சொல்றீங்க. நீ எங்க இருக்கிற முக்கியம் இல்ல, எதுக்கு இருக்கிறது தான் முக்கியம்னா எம்மக்கா சொல்ல வர்றாரு அவரு?
நான் உன்னை எதுக்காக அங்க வச்சிருக்கேன் தெரியுமா? நீ மட்டும் பரலோகத்துக்கு வந்தா போருமா? மற்றவங்கெல்லாம் வர வேண்டாமா? உன் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்கெல்லாம் வர வேண்டாமா?
ஓ! இன்னும் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்கலாம் சுவிசேஷம் சொல்றது ஆண்டவர் உள்ள வச்சிருக்காரா?
நீ மட்டும் வந்தா போருமா அப்படின்னு எனக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சு பாருங்க. அழுது அழுது, ஆண்டவரே I'm very sorry, I'm very sorry, நான் இருக்கேன் ஆண்டவரே, நீங்க சொல்றபடி நான் இருக்கேன்.
அப்போ உங்களை ஆண்டவர் அங்க இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷம் சொல்றது வச்சிருக்காரு.
ஆனா நானும் இந்த உலகத்துல இருந்தேன் சாந்தி. எப்படி இருந்தேன் தெரியுமா? பாவிகளுக்கு மத்தியில இருந்தேன், பாவிகளுக்குள்ள சேரல. நீயும் அப்படி என்ன ஃபாலோ பண்ணு.
அக்கா, அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, சினிமா பாவம்னு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அந்த பாவத்துல போயிட்டு நீங்க நடிக்காதீங்க. அங்க இருக்கிறவங்க சுவிசேஷம் சொல்லிட்டு வந்துருங்கக்கா.
அங்க அவ்வளவு அசுத்தமா இருக்கிற நான் உன்னை அனுப்புறேன்னா உன் மேல நம்பிக்கை இல்லாம அனுப்பல, நீ அப்படி இரு.
ஆமாக்கா, நீங்க அந்த பாவத்தை பண்ணாதீங்க. நீங்க அங்க போய் சுவிசேஷம் மட்டும் சொல்லிட்டு வந்துருங்கக்கா.
நான் வந்து போனேன்னா ஷூட்டிங்க்கு பைபிள் எடுக்காம போக மாட்டேன். பைபிள் எடுத்துன்னு போவேன், உட்காந்து அங்கே படிப்பேன். மற்றவங்களாம் அரட்டை அடிப்பாங்க, என்னென்னமோ உலகத்தார் மாதிரி பேசுவாங்க. நான் பைபிள் எடுத்த உடனே, ஏய் அவ பைபிள் படிக்கிறா, கொஞ்சம் சத்தமா பேசாத, அமுங்கி இரு. நான் பிரைஸ் லாட் சொன்னேன்னா எல்லாரும் பிரைஸ் லாட் சொல்லுவாங்க.
ஓ! அக்கா சாட்சியா வாழ்றீங்க. பைபிள் எடுத்துன்னு போயிட்டு அங்க படிச்சு மத்தவங்க ஆட்டாடியில நான் பைபிள் தான் படிக்கிறேன்னு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நீ வந்து ஆண்டவர் சொன்னாரு, நீ எதுவும் சுவிசேஷத்தெல்லாம் நீ அறிவிக்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை, நீ அங்க வந்து நீ உட்காரு, நான் உன் மூலமா செயல்படுறேன்.
என்னது சுவிசேஷம் கூட சொல்ல தேவையில்லையா? அக்கா, எந்த ஆண்டவர் தாங்க நீங்க பின்பற்றுறீங்க? வேதத்துல உள்ள ஆண்டவரு சுவிசேஷம் சொல்றது தாங்க மனுஷனை தேர்ந்தெடுக்கிறாரு.
mohan அண்ணா முதல் முதல்ல அந்த பூரண அழகுள்ளவரின்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார் mohan அண்ணா. அதுதான் நான் முதல் முதல்ல கிறிஸ்துவுக்காக ஆடின டான்ஸ்.
இப்போதாங்க தெரியுது அந்த ஆண்டவர் யாருன்ட்டு. வந்துட்டாரு அண்ணன், mohan அண்ணன். அவரோட பாட்டு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆடினீங்க. அதுவும் கர்த்தருக்காக ஆடினீங்களா? சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
ஆண்டவர் ரெண்டு மூணு பேர் பார்த்துட்டு, அம்மா நீ ஆடும்போது இயேசு கிறிஸ்து அங்க நின்னுட்டு இருந்தாருமா, நான் பார்த்தேன் அப்படின்னாங்க.
என்னக்கா சொல்றீங்க? நீ ஆடின ஆட்டத்தை பார்த்துட்டு ஆண்டவரே வந்துட்டாரா?
எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. ஆண்டவர் ஏன் நான் நடனத்தை பார்த்து இறங்கி வந்திருக்காரு அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
வருவார்க்கா, வருவார்க்கா. ஏன்னா உங்க ஆண்டவரு ரேஷன் கடைக்கு வராரு, மார்க்கெட்டுக்கு வராரு, பேங்க்குக்கு வராரு. நீங்க ஆரம்ப வர மாட்டாரா? அவர் வருவார்க்கா.
என்னை வழி நடத்துறது ஆண்டவர் மட்டுமே. இந்த அற்புதமான இந்த சாட்சி வேளையை எனக்கு கொடுத்த இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள் mohan அண்ணாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அக்கா, இப்போதாங்க உங்களோட ஆண்டவர் யாருன்னு அதை சரியா புரிஞ்சுக்கணும். யாரா அது ரேஷன் கடைக்கு வர்றது, பேங்க்குக்கு வர்றது, மார்க்கெட்டுக்குன்னா கூட வராங்களே, யாரா இந்த ஆண்டவர்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா நீங்க இருக்கிறது mohan சன்னோட கோட்டையில இல்ல, அந்த கோட்டையில இருந்தா ஆண்டவர் எங்க வேணா வர வைக்கலாம். ஏன்னா அந்த வேதத்துல இல்லாத ஆண்டவர், அவர் பேர் பொய்க்கு பிதாக்கா. அவர் அப்படிதான் பொய்யா சொல்லி மக்களை வழி நடத்துவாரு. அதனால உண்மையான ஆண்டவர் வேதத்துல இருக்கார்ல, அவரு சீக்கிரத்துல வரப்போறாருக்கா. நீ உண்மையா மனம் திரும்பி ஆண்டவரே என்னோட மனக்கண்களை திறங்க, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு யாருன்னு தெரியப்படுத்தி அவர் வழியில் நடத்துவாரு. இல்ல இப்படியே mohan சன்னன் சொல்றதை கேட்டிருந்தீங்கன்னா ஆண்டவர் வருகையில உங்களோட நிலைமை தான் மோசமாக இருக்கும். அதனால் இன்றைக்கே மனம் திரும்பி வேதத்தை எடுத்து படித்து உஷாராயிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. பாய்.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.